Thalapathy Vijay படங்களில் ஆக்ரோஷமாகவும் அனல் பறக்கும் சண்டை காட்சிகளையும் போடக்கூடிய vijay அவர்கள் தனி மனித வாழ்வில் அமைதியே சுபாவமாக உருவாக்கப்பட்ட உருவம் பெற்ற ஒரு நபருங்கிறத நாம் பல வருடங்களாக பார்த்து தான் இருக்கோம். ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் பாட்டுக்கும் அவர் உண்டு அவர் வேலை உண்டு அமைதியாக இருப்பாராம். வணக்கம் சார் அப்படின்னா கூட தலையை லேசாக அமைப்பாராம், பெருசாக கண்டுக்க மாட்டாராம். அப்படியே கண்டுக்கிட்டாலும் கையை கொடுப்பாராம், அப்புறம் அமைதியாகிறாராம். ஸோ அவருடைய குணாதிசயமே இதுதான். நிறைய பேர் ஆரம்ப காலத்தில் ஹெட் வெயிட்டு, ரொம்ப திமிருப்பா அந்த பையனுக்கு, ரொம்ப கர்வம்பா, கண்டுக்கவே மாட்றான் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வந்துச்சு. அதையும் vijay அவர்கள் கண்டுக்கவே இல்லை. ஸோ இப்போ ஓரளவுக்கு அரசியல் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து ரசிகர்களிடம் தொண்டர்களிடம் வந்து அப்படியே கை போட்டு அரவணைக்கிறாரு, பேசுறாரு. ஆனாலும் கூட ஒரு இறுக்கமான முகம் அவர் முகத்தில் இருக்கத்தான் செய்யுதுங்கிறதையும் நம்ம கவனிக்கத்தான் முடியுது. ஸோ இப்படி இருக்கும்போது ஸ்பாட்டில் ஒரு ஹீரோயின் அவரிடம் தொண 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 பேசியிருக்கிறார். அது யார் அப்படின்னா, நம்ம பிரேமலு படத்தின் மூலம் உலக தமிழ் இளைஞர்களையும் தெலுங்கு இளைஞர்களையும் அவர்களின் தூக்கத்தை கெடுத்த நம்ம மமிதா பைஜு அவங்க தான் வந்து விஜயிடம் வந்து தொண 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 பேசி அவருடைய உயரை வாங்கியிருக்கிறாராம். இதை பற்றி அவரே சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, மமிதா பைஜு, நான் vijay சார் கூட படம் நடிக்கிறேன் அப்படின்னு எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி அளவே கிடையாது. அந்த அளவுக்கு என்னுடைய வாழ்நாள் ஆசை நிறைவேறிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. vijay சாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்து எப்பவுமே ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ரொம்ப பங்க்சுவலாக இருப்பார். 7 மணிக்கு ஷாட்னா 6:45 ரெடியாக இருப்பார். 8 மணிக்கு ஷாட்னாலும் 6:45 ரெடியாக இருப்பார். அவருடைய ஷாட் வந்து 12 மணிக்கு தானாலும் மேக்காலாம் போட்டு 6:45 ரெடியாக வந்து உட்காந்துருவார். அதுதான் அவருடைய பஞ்சுவல். அதைத்தான் நான் அவர்கிட்ட வந்து கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி ரொம்ப கூலாக இருப்பார். என்ன பேசினாலும் சரி அதை ரியாக்ட் பண்ணவே மாட்டார். உதாரணத்துக்கு நானே ரொம்ப தொண தொண தொணன்னு பேசிகிட்டு இருப்பேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா vijay சாரோட ரியாக்ஷன்ஸ் எல்லாம் ரெண்டே ரெண்டு ரியாக்ஷன்ஸ் தான் மாறி மாறி வரும். ஒன்று ஊஹூ ம் ம் ஆ அப்படி மட்டும்தான் திரும்ப திரும்ப கேட்டே இருப்பார். நான் மட்டும்தான் லொட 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 லொடன்னு பேசிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் யோசித்தேன், ஏன்னா இது நான் மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கோம், vijay சார் அதிகமாக பேசவே மாட்டாரே, தலையை மட்டும் ஆட்டிடுறாரு, ஸ்மெல் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படிங்கிறதையும் நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னு நம்ம பிரேமலு மமிதா பைஜு சொல்லியிருக்கிறார். ஸோ விஜயோட இந்த சுபாவம் அவருக்கு ப்ளஸ்ஸா மைனஸா அப்படிங்கிறத நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். மமிதா பைஜுவை இந்த ஜனநாயகன் படத்தில் எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு காத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.